தேவாரம் ஐந்தெழுத்துப் பதிகம். திருச்சிற்றம்பலம். துஞ்சலும் துஞ்சல் இலாத போதினும், துஞ்சலும் துஞ்சல் இலாத போதினும் நெஞ்சக நைந்து நினைமின் நாள்தோறும், நெஞ்சக நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சக மற்றடி வாழ்த்த வந்த கூற்று, வஞ்சக மற்றடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே, அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. துஞ்சலும் துஞ்சல் இலாத போதினும் மந்திர நான்மறை ஆகி வானவர், மந்திர நான்மறை ஆகி வானவர் சிந்தையுள் நின்றவர் தம்மை ஆள்வன, சிந்தையுள் நின்றவர் தம்மை ஆள்வன. செந்தழலோம்பிய செம்மை வேதியர்க்கு, செந்தழலோம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே, அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. மந்திர நான்மறை ஆகி வானவர். ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒண் சுடர், ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒண் சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நண்புலத்து, ஞான விளக்கினை ஏற்றி நன்புலத்து ஏனை வழித்திறத்தே ஏத்துவார் கீடர். ஏனை வழித்திறந்து ஏத்துவார் கீடர் ஆன கெடுப்பன அஞ்செழுத்துமே. ஆன கெடுப்பன அஞ்செழுத்துமே. ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒண்சூடர். நல்லவர் தீயரென்று எனாது நச்சினர். நல்லவர் தீயர் எனாது நச்சினர். செல்ல கெட சிவ முத்தி காட்டுவர். செல்ல கெட சிவ முத்தி காட்டுவர். கொல்ல நமன்றமர் கொண்டு போமிடத்து. கொல்ல நமன்றமர் கொண்டு போமிடத்து அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே. அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே. நல்லவர் தீயர் எனாது நச்சினர். கொங்கல வன்மதன் வாலி ஐந்தகத். கொங்கல வன்மதன் வாலி ஐந்தகத்து அங்குல பூதமும் அஞ்ச வைம்பொழில். அங்குல பூதமும் அஞ்ச வைம்பொழில் தங்கரவின் பட மஞ்சுந் தம்முடை. அங்கரவின் படம் அஞ்சும் தம்முடை அங்கை இலை வீட அஞ்செழுத்துமே. அங்கை இலை வீடல் அஞ்செழுத்துமே. கொங்கல வன்மதன் வாலி ஐந்தகத்து.
தும்மல் இருமல் தொடர்ந்த போழ்தினும், தும்மல் இருமல் தொடர்ந்த போழ்தினும், வெம்மை நரகம் விளைந்த போதினும், தும்மல் இருமல் தொடர்ந்த போதினும், வெம்மை நரகம் விளைந்த போதினும், இம்மை வினையடர்த்து எய்தும் போதினும், இம்மை வினையடர்த்து எய்தும் போதினும், அம்மை ஈனும் துணை அஞ்செழுத்துமே. அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே. தும்மலிருமல் தொடர்ந்த போதினும், வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர். வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர். பீடை கெடுப்பன பின்னை நாள்தோறும். பீடை கெடுப்பன பின்னை நாள்தோறும். மாடு கொடுப்பன மன்னு மானடம். மாடு கொடுப்பன மன்னு மானடம். ஆடியுகப்பன அஞ்செழுத்துமே. ஆடி உகப்பன அஞ்செழுத்துமே. வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர். வண்டமரோதி மடந்தை பேணின. வண்டமரோதி மடந்தை பேணின. பண்டை இராவணன் பாடி உய்ந்தனன். பண்டை இராவணன் பாடி உய்ந்தனன். தொண்டர்கள் கொண்டு துதித்த பின்னவர்க்கு.
தொண்டர்கள் கொண்டு துதித்த பின்னவர்க்கு அண்டம் அளிப்பன அஞ்செழுத்துமே. அண்டம் அளிப்பன அஞ்செழுத்துமே. வந்தமரோதி மடந்தை பேணின. கார்வண்ணன் நான்முகன் காணுதற் கோனாம். கார்வண்ணன் நான்முகன் காணுதற் கோனாம். சீர்வன சேவடி செவ்வி நாள்தோறும். சீர்வன சேவடி செவ்வி நாள்தோறும். கார்வண்ணன் நான்முகன் காணுதற் கோனாம். சீர்வன சேவடி செவ்வி நாள்தோறும். பேர்வனம் பேசி பிதற்றும் பிதற்றர்கள். பேர்வனம் பேசி பிதற்றும் பித்தர்கள். ஆர்வனமாவன அஞ்செழுத்துமே. ஆர்வனமாவன அஞ்செழுத்துமே. கார்வண்ணன் நான்முகன் காணுதற்கு ஓனாம். புத்த சமன் கழு கையர் பொய்கோல. புத்த சமன் கழுகையர் பொய்கொள்ள. சித்த தவர்கள் தெரிந்து தேறின. சித்த தவர்கள் தெளிந்து தேறின. வித்தக நீரணி வார்வினை பகை. வித்தக நீரணி வார்வினை பகை. தத்திர மாவன அஞ்செழுத்துமே. வித்தக நீரணி வார்வினை வினை பகைக்கு அத்திற மாவன அஞ்செழுத்துமே. புத்த சமன்கழு கையர் பொய்கோல புத்த சமன்கழும் கையர் பொய்கோல. நற்றமிழ் ஞான சம்பந்தன் நான்மறை நற்றமிழ் ஞான சம்பந்தன் நான்மறை கற்றவன் காழியர் மன்னனுன்னிய கற்றவன் காழியர் மன்னனுன்னிய அற்றமிழ் மாலை ஈரைந்தும் அஞ்செழுத்தும் அற்றமிழ் மாலை ஈரைந்தும் அஞ்செழுத்தும் உற்றன வல்லவர் உம்பராவரே உற்றன வல்லவர் உம்பராவரே. திருச்சிற்றம்பலம்.